அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகும். துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. மேலும் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயதான முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அடுத்த மாதம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க உள்ள நிலையில் புதிய கார்டுக்கு விண்ணப்பம் செய்தவர்கள் எங்களுக்கு விரைவாக கார்டு வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து உள்ளனர். தமிழகத்தில் மகளிருக்கு வழங்கப்படும் மாதம் ஆயிரம் ரூபாய் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு பெற பலர் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பம் செய்து வருகின்றனர். தனி சமையல் அறையுடன் கூடிய முகவரி சான்று, திருமண பதிவு சான்று உள்ளிட்ட ஆவணங்களுடன் விண்ணப்பிக்க வேண்டும். உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பம் செய்பவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு ரேஷன் கார்டு வழங்க வேண்டும். ஆனால் விண்ணப்பம் செய்த பலருக்கு கார்டு வழங்கப்படாமல் தாமதம் செய்யப்படுகிறது. பொங்கலை முன்னிட்டு இரண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அடுத்த மாதம் பொங்கல் பரிசு வழங்கப்பட உள்ளது. எனவே கார்டை விரைவாக வழங்க வேண்டும் என அரசுக்கு விண்ணப்பதாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், புதிய ரேஷன் கார்டு கோரி பெறப்பட்ட விண்ணப்பங்களில் ஒரு லட்சத்து ஏழாயிரம் விண்ணப்பங்கள் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. தகுதியான ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு ரேஷன் கார்டுகள் விரைவில் வழங்கப்படும். மற்றவர்களுக்கு இம்மாத இறுதிக்குள் கார்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஐயாயிரம் ரூபாய் ரொக்கத்தையும் சேர்த்து வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பொங்கல் பரிசு தொகை P H H P H H A A Y மற்றும் N P H H ration அட்டைகளுக்கு வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி தகுதியான பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது.